தமிழ் சினிமாவின் விஸ்வரூபம். சினிமா அதிர்ஷ்டவசமாக மனித சமூகத்துக்கு கிடைத்த ஓர் நல்ல சாதனம். சினிமா குறித்து உலகம் சுற்றும் தமிழன் என்று போற்றப்பட்ட ஏ கே செட்டியாருடைய கருத்துக்கள் இவ்வாறு அமைந்திருந்தது. கலைகளிலே நமக்கு சினிமா மிக முக்கியமானது என்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில் பேசத் தொடங்கிய தமிழ் சினிமாவை பல நாடக கலைஞர்கள்தான் ஆட்சி செய்தார்கள். நாடகங்களில் பெற்ற அனுபவத்துடன் சினிமா துறையில் நுழைந்த அவர்கள் தமிழ் சினிமாவையே ஆட்டி படைத்தார்கள் என்றால் அது மிகையாகாது. இன்றும் நாம் பெயர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பல கலைஞர்கள் நாடக கம்பெனிகளை பின்புலமாக கொண்டவர்கள்தான். அத்தகைய கலைஞர்களை தேடி பிடித்து தன்னுடைய முதல் திரைப்படத்திலேயே அறிமுகம் தந்தவர்தான் எல்லிஸ் ஆர் டங்கன்.
நாளைக்கு விசாரணை. இந்த நாடே கேட்டிராத அதிசயம். நயவஞ்சக தளபதியின் நாசகால திட்டம்.
குருசுவாமி, கோபம் உண்மையை மறைத்துவிடும். ஆத்திரப்படுவதால் எல்லா காரியங்களும் ஆகிவிடாது.
ஆத்திரமல்ல அமைச்சரே, என் புத்திர வாஞ்சியை புலம்புகிறேன். என் செல்வனுக்கு இந்த நன்றி கெட்ட ராஜ்யத்திலே சிறை. வேத விற்பன்னர் ராஜகுருவின் புத்திரனுக்கு விசாரணை. என் கௌரவத்தையே தூக்கில் போட்டு விட்டார்கள். என் அந்தஸ்தையே அழித்து விட்டார்கள்.
அந்தஸ்து பார்த்து நீதி வழங்குவது அரசாங்கம் அல்லவே.
தமிழ் பேசத் தெரியாமல் தமிழர்கள் இன்றளவும் பேசும் திரைப்படங்களை தந்தவர். தமிழ் சினிமாவின் தரத்தை உயர்த்தியவர். இன்றும் எம் ஒவ்வொருவர் மனதிலும் மாறா இளமையோடு மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொன்மனச் செம்மலை செம்மைப்படுத்தி நடிகனாக்கியவர். நாடக கலைஞரை நாடறிந்த கலைவாணராக்கியவர். திரையில் காதல் காட்சிகளில் நெருக்கத்தை அதிகரித்தவர். இதனால் அமெரிக்க கலாசாரத்தை இந்தியாவில் பரப்புகிறார் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்த போதும் தமிழர் கலாசாரத்துக்கு கொஞ்சமும் முரணில்லாத வகையில் தியாகராஜ பாகவதர் நடித்த அம்பிகாபதி திரைப்படத்தை இயக்கி தமிழ் சினிமா விமர்சகர்களை வியக்க வைத்தவர்.
காமனு உனது மதிவதனம் கண்டால், காமனு உனது மதிவதனம் கண்டால், சதிமாதையும் மறந்து மதிமயங்குவனே.
தமிழ் திரையுலகில் சதிலீலாவதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த திரைப்படம். அன்றைய காலகட்டத்தில் பிரம்மாண்ட திரைப்படங்களை தயாரித்து அனைவரது பார்வையையும் தன் பக்கம் திருப்பியிருந்த ஜெமினி ஸ்டூடியோவின் நிறுவனர் எஸ் எஸ் வாசன் எழுதிய கதைதான் இந்த சதிலீலாவதி. சதிலீலாவதி திரைப்படத்தில் அறிமுகப்படுத்திய கலைஞர்களுள் மக்கள் மனதில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுள் எம்ஜிஆர் என்று எங்களால் அறியப்பட்ட எம் ஜி ராமச்சந்திரன் முதன்மையானவர்.
நான் யார் என்பதை அறியாயா?
ஆஹா, நன்றாய் அறிவேன். அது இருக்கட்டும், இங்கேன் வந்தாய்?
உன்னை சிறைப்படுத்திக் கொண்டு போகவே.
இன்னொரு முறை பூனை போல் ஓடவா அல்லது எலி போல் ஓடவா?
லீலாவதி, அடக்கு உன் வாயை.
அவர் ஊரில் இல்லாத சமயம் பார்த்து என்னை சிறைப்பிடித்து போக வந்த நீ அல்லவா சுத்த வீரன்?
உன் கணவன் ஊரில் இருந்தால் அவனுடன் யுத்தம் செய்து அவனை வீழ்த்தே உன்னை சிறைப்பற்ற வேண்டும். அது உனக்கு மனவருத்தம் உண்டாக்காதா?
ஐயோ, என்ன தயாள குணம்!
போதும் உனது அதிக பிரசங்கித்தனம்.
எம்ஜிஆர் சதிலீலாவதி திரைப்படத்துக்கு முன்பதாக பல திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் சொல்லிக் கொள்ளும்படியான வேடம் கிடைத்தது இந்த சதிலீலாவதியில் தான். அவரோடு தமிழ் சினிமாவில் நகைச்சுவையில் பகுத்தறிவை புகுத்தி புதுமை படைத்த என் எஸ் கிருஷ்ணனின் வருகையும் இவரின் சதிலீலாவதி திரைப்படத்தின் மூலம்தான் பதிவானது.
சிரிப்பு சிரிப்பு, இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடி சிரிப்பு. இது களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு. களையை நீக்கி கவலையை போக்கி மூளைக்கு தரும் சுறுசுறுப்பு.
அவர்களோடு பாலையா எனும் மாபெரும் கலைஞனை சதிலீலாவதி திரைப்படத்தின் மூலம் அறிமுகம் செய்தவரும் இதே எல்லிஸ் ஆர் டங்கன் தான்.
இல்லைங்க, வா இப்படி. பொம்மி எங்க போறா?
எனக்கு தெரியாதுங்க.
தெரியாதா? வழியை அனுப்பிச்சுட்டு வர்ற, கேட்க போனா தெரியாதா? மரியாதையா சொல்லிரு, இல்ல உன் தலை போயிரும்.
காத்து வாங்க போறாங்க.
பேசாம இரு. அடுத்த ராத்திரி முக்காட போட்டுட்டு காத்தா வாங்க போறா. ஏய், நீ அடி வாங்காம சொல்ல மாட்டேன்.
இல்லைங்க இல்லைங்க, சொல்லிடுறேங்க சொல்லிடுறேங்க.
சொல்லு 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 சொல்லு.
எல்லிஸ் ஆர் டங்கன் முழுமையாக இயக்கிய முதல் திரைப்படமான சதிலீலாவதி நூறு நாள் எனும் சாதனையை பதிவு செய்தது. இதற்கான முக்கிய காரணம் டங்கன் தன்னுடைய ஒளிப்பதிவு கருவியான கேமராவை கையாண்ட விதம்தான். டங்கனின் இந்த சதிலீலாவதி திரைப்படத்தில் மக்களை மயங்கடிக்கும் வகையில் திரையில் அவர் என்ன மாற்றம் செய்தார், கேமராவை எவ்வாறு கையாண்டார் அறிந்து கொள்ள தவறாமல் கேளுங்கள். தமிழ் சினிமாவின் விஸ்வரூபம் உங்கள் வர்ணத்தின் விஸ்வரூபத்தில் நாளை காலை ஏழு நாற்பத்தைந்துக்கு தமிழ் சினிமாவின் விஸ்வரூபம்.